கருத்து சொல்றேன் அப்படின்ற பேர்ல கண்டமேனிக்கு எதையாவது பேசி அப்பப்ப கலாய் வாங்கிட்டு இருந்தா நம்ம பிராமிஸ் நீங்க ஏதோ சொன்னீங்க ஆனா என் காதல் எது ராங்கா விழுந்தது பிராமிஸ் ராஜ் பிராமிஸ் ராஜ் டிரான்ஸ்லேட் பண்ணி பாருங்க புரியும் சோ நம்ம பிராமிசுராஜ் இப்போ அவருக்கு அடுத்தபடியா அவருடைய பொண்ணை கலாய் வாங்குறதுக்காக களத்துல எனக்கு விட்டுருக்கீதா பாரு நிதா எது நம்ம ப்ராமிசுராஜுக்கு பொண்ணு இருக்கா அப்படின்னு கேட்கற அளவுக்கு ஃபேமஸான நம்ம அக்கா சமீபத்துல ஒரு வீடியோ ஒண்ண வெளியிட்டு தமிழ்நாட்டு அரசியலே தலைகீழ புரட்டி போட்டிருக்காங்க சோ அத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில பார்க்க போறோம் பாய்ஸ் நல்லா ஆக்சிடன்ட் பாக்க மாட்டிருக்கிறே ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான் நம்ம பிராமிஷுராஜோட பொண்ணு யாரு அப்படின்னு உங்கள யாருக்காவது ஞாபகம் வருதா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கண்ணை முடி யோசிச்சு பாருங்களேன்

கல்லூரியில படிச்சுட்டு இருந்தப்போ நீங்க யாருடைய ரசிகை அப்படின்னு கேட்டாங்க நான் வந்து முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயாவின் ரசிகைன்னு பெருமையா சொன்னேன்

என்ன நீ நான் மாட்டு ஒரு தேடல் இருந்துட்டே இருந்தது மக்கள் பணி செய்யணும் அப்படிங்கிற ஒரு தேடல் இருந்துட்டே இருந்தது அப்பதான் சரி ஒரு சின்னதா ஒரு தொண்டு நிறுவனம் ஆரம்பிக்கலாம் மகிழ்மதி இயக்கம் அப்படின்னு சின்னதா ஒரு தொண்டு நிறுவனம் ஆரம்பிக்கலாம் அந்த எம்ஜிஓட பேரை கூட பாகுபலி படத்துல இருந்து ஆட்டையை போட்டு மகிழ்மதின்னு வச்சிருக்காங்க அந்த தொண்டு நிறுவனம் மூலமா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மக்களுக்கு இலவசமா ஊட்டச்சத்து நிறைஞ்ச உணவு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனை ஒன்று வந்துச்சு அவங்க நாட்டு மக்களுக்காக நிறைய சேவை செஞ்சிருக்காங்க அப்படி என்னெல்லாம் சேவை செஞ்சாங்க அப்படின்றத ஒரு தடவை பார்த்துட்டு மக்களுக்கு இலவசமா உணவு வழங்கப்படுகிறது வாங்கி கொடுத்தது நாலு பார்சல் சாப்பாடு அதையும் போட்டோ எடுத்து பப்ளிசிட்டி வேற இதுக்கு உங்களுக்கு எம்பி மேயர் பதிலாம் கொடுக்கணும் எனக்கு மட்டும் இல்லைங்க கெரியர்ல ஜெயிக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொரு பொண்ணுக்கும் தாயுள்ளம் கொண்டவரா தாயுள்ளம் கொண்டவரா இவரா ஆமாங்க ஒரு எப்பட தலைவர் பதவி ஏற்ற அந்த தருணம் கொரோனா வந்து அப்போ உச்சியில இருந்துச்சு அந்த டைம்ல தான் தலைவர் சிஎம் ஆயி கொரோனாவை கண்ட்ரோல் பண்ணார் பாஜக தலைவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு வாங்க எல்லாரும் ஜாலியா விளக்கு பிடிக்கலாம் அப்படின்னாரு கருணாநிதி எல்லாரும் போய் பாட்டு கலைஞருடைய அவர்களுடைய மறைந்த நினைவிடத்துல போய் காலையில ஆறு மணிக்கு சுப்ரபாதம் ஏ ஆறரை மணிக்கு காப்பி வைக்கிறாங்க சார் அதை விட ஒரு பெரிய கொடுமை என்ன தெரியுமா பகுத்தறிவுவாதிகள் முரசி பேப்பர் வச்சிருக்காங்க தலைவங்க பக்கம் படிப்பாருங்க எவ்வளவு பெரிய பகுத்தறிவுவாதிகள் நினைச்சு புள்ளரிச்சு போச்சு அதுக்கப்புறம் எட்டு மணிக்கு வந்து தயிர் விடையெல்லாம் வச்சிட்டு அன்னை ஏவா வேலு ஜிங்கிச்சா ஜிங்கிச்சா அப்படின்னு ஒரு பாட்டு பாடி நெய்ச வைக்கிறார் திராவிட திராவிட இயக்கத்தினுடைய பகுத்தறிவு எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்கிறதா எல்லா ரிலிஜனுக்கும் மரியாதை தர ஒரே தலைவர் கழக தலைவர் தான் யார் சொல்லி சும்மா ஒரு விவசாயிகளுக்கு மரியாதை தர ஒரே தலைவர் நம் கழக தலைவர் மீனவர்களுக்கு மரியாதை தர ஒரே தலைவர் நம் கழக தலைவர் ஆரோக்கியத்துக்கு மரியாதை தர ஒரே தலைவர் நம் கழக தலைவர் என்னமாடாவ இல்ல வாங்குற காசு திராவிட மாடல் ஆட்சி தான் தமிழ்நாட்டை காக்கும் திராவிட மாடல் ஆட்சி தான் இந்த நாட்டை காக்கும் ஐ ட்ரூலி பிரவுட் அண்ட் டு டாக் சி

நான் வாழ்றேங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா ரொம்ப பாதுகாப்பா இருக்கு ஹேட்ஸ் ஆஃப் டு யுவர் ஹார்ட் வர்க் மேம் இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் ஏதாவது குறைகள் இருந்தால் கமந்தில் போடவும் அப்புறம் பறக்காமல் போட்டுடுந்த வரட்டாமா மீடுறது வரண்டா சின்னசாமி ஹே கைஸ் திஸ் இஸ் யுவர் எடிட்டர் வீடியோ பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன் ஸோ இருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க அண்ட் கமெண்ட் செக்ஷன்ல ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம் இப்ப எனக்கா நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க சரி பாசக்கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம் போடா